இப்போது என்ன சொல்கிறது, இதில் ஜாதி அது சார்ந்த சமூகம் சம்மந்தமாக எத்தனை பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத வெளியிலேருந்து பார்த்துட்டோம். நீங்கள் இது வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லி வளர்த்துட்டு வாங்க. ஜெனரேஷன் மாறும்போது எல்லாமே மாறும். இப்போது என்ன சொல்கிறது, எங்கேயோ இருந்த ஒருத்தங்க தொலைத்தொடர்பு அப்படிங்கிற மூலிமா நம்ம பேசும்போது கடைசியில் அது தொலைபேசிங்கிற இடத்துக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து பட்டன் மொபைலாக வந்துச்சு. இன்றைக்கி டச் மொபைலாக இருக்குது. இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே அக்செப்ட் பண்ணி எல்லாம் வர்றாங்க. நிறைய இடங்கள்ல வந்து இல்லைப்பா நாங்கள் அந்த மாதிரிலாம் ஜாதி அது இதெல்லாம் எதுவும் பார்க்கறது இல்லைப்பா, நல்ல இடமா நல்ல பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல கல்யாணம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்று. இப்படி அங்கங்கே சின்ன சின்ன மாற்றங்களோடு இருக்கிறத நாம் அதையும் பேசி தான் ஆகணும், சரிங்களா? மாறாத இடங்களுக்கு நீங்கள் உங்களுக்கான மாற்றத்தை தேடி போங்க, உங்களுக்கான அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை தேடி போங்க. இப்போ நான் அது சம்மந்தமாக தான் நான் பேசுகிறதுக்கு காலையில் பேச்சு எடுத்தேன். ஆனால் அது வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துக்குள்ளே வரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அதனால் நீங்கள் இந்த பள்ளி பருவம் முதல் காலேஜ் பருவம் இதெல்லாம் வந்தாலும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே எல்லா விதமாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் அல்லது உங்களுடைய விளையாட்டுத்தனம் குறும்புத்தனம் எல்லாத்தையும் இயல்பு நிலையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. நீங்கள் யாரோ சொன்னாங்க எவங்களோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இனி வர்ற ஜெனரேஷனே நீங்கள் தானே. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஜெனரேஷனே இனி நீங்கள் தான். அப்போது அடுத்து புரிதலோடு இருக்கிறவங்க அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, பெரியவங்க வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. மற்றவங்க புரியாதவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒதுக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஒருத்த முன்னேறக்கூடாதுங்கிற இடத்துல போய் அவனோட வாழ்க்கையை கெடுத்து நீங்கள் அவனை தள்ளி வைக்காதீங்க, சரிங்களா? எல்லாருமே முன்னேறணும், எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில் சரியான இடத்துக்கு வரணும். இந்த என்ன சொல்கிற அரசியலாகட்டும், சமூகமாகட்டும், இல்லை சமூகம் சார்ந்த இயற்கை சூழல்களாகட்டும், எல்லாத்துக்குமே சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய பெரிய விளைவுகளை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து தந்துட்டுருக்கு, சரிங்களா? மரணம்ங்கிறது வந்து எத்தனையோ விபத்துகள் நடந்து, எத்தனையோ பெரிய சூறாவளிகள்லாம் நடந்து அத்தனை பேர்த்தையும் கொன்று சாய்ச்சதுக்கப்புறமும் கூட மறுபடியும் நம்ம ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து சரி எல்லாருமே அக்செப்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யாருமே யாரையும் விட முடியாத சூழ்நிலை. ஏன்னா இன்னும் மாற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் மாறும்போது தான் என்ன சொல்கிறது, ஏழ்மையானவங்களுக்காக இருந்தாலும் உயர்ந்தவங்களுக்காக இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக கிடைக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு படிக்கிற குழந்தைகளே காலேஜுக்கு போகிற பசங்களோ பொண்ணுங்களோ எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய இலக்கு ஒன்று வச்சுக்குங்க. அதாவது நான் வந்து என்னுடைய கல்வி தகுதியை நான் மேலோங்கணும். அதாவது பள்ளி பருவமாக இருந்தால் உங்களுடைய ஒரே எய்ம் படிப்பை வந்து மேம்படுத்திகிட்டே வரணும், மார்க் லெவலில் நல்லா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இலக்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் கொண்டு வாங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ படித்து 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 உங்களுடைய மார்க்கு, உங்களுடைய பணிவு, ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இதில் ஒழுக்கங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மார்க்கு, இந்த ஒழுக்கம் இதெல்லாம் சேரும்போது உங்களுடைய இலக்கு இன்னும் கொஞ்சம் அருகில் வரும், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வரும். கண்டிப்பாக அவங்கவுங்க என்னென்ன செயல்பாடுகளுக்காக பிறந்திருக்கிறோமோ அந்த செயல்பாடுகள் எக்காரணத்தை கொண்டும் யாராலையும் அழிக்கவே முடியாது. திரும்பி நம்ம அதை வந்து நிலைப்படுத்திட்டு தான் போவோம். அதுக்காக தான் நாம் பிறந்திருக்கோம்னு சொன்னால் அதை மட்டும் நம்ம இது பண்ணுவோம். சரி, அதுக்காக நம்ம பிறந்திருக்கிறோம், அது அப்படியே தன்னை போல் நடக்கும் இல்லைன்னு சொன்னால் அது எப்படி நீங்கள் எட்டி வைக்காம உங்களால் நடக்காமையே எப்படி ஒரு தூரத்தை உடனடியாக அடைய முடியும்? நம்மளுக்கு வர்ற கஷ்டங்களும் சரி, நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகளும் சரி, நம்மளை வந்து ஒரு தகுதிப்படுத்தும், நம்மளை வந்து ஒரு இலக்கை நோக்கி ஒரு தகுதிப்படுத்தும். இவங்களுக்கு இவ்வளோதான் வேல்யூ அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல நம்ம ஜெயிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்டம் என்னென்னா, நம்மளை நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம குணத்தில் கெட்ட குணம் இருக்கா, அல்லது பிடிவாத குணம் இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் குதர்க்கமாக நம்ம மனசு யோசித்து மற்றவங்களுக்கு தொந்தரவு தரக்கூடியபடியாக நம்மளோட பிஹேவியர் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் முதல்ல பக்குவ நிலைப்படுத்துங்க. நீங்கள் பள்ளி பருவத்திலிருந்தே அப்படியே கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்திக்கிட்டு எதுவாக இருந்தாலும் கேட்டு புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பக்குவ நிலைக்கே வாங்க. ரெண்டாவது, இந்த கேட்டகரி எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது அரசு வந்து நிர்ணயம் பண்ணி அது கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்காகவோ இல்லை தனிநபருக்காகவோ மாற்ற முடியாது, சரியா? நீங்கள் தான் ஜெனரேஷன், நீங்கள் தான் அடுத்தடுத்து. எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, படித்தவனுக்கு இந்தந்த வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பதவிகளுக்கு வரும்போது உங்களுடைய சட்ட ஆலோசனைகளும் சரி, உங்களுடைய அடுத்தடுத்த பதிவுகளும் சரி, ரொம்ப ஆழமாகவும் அழுத்தமாகவும் மக்களுக்கு தேவையான வழிகாட்டுதலாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, சரியா? ஜெனரேஷனில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யாரோ ஒருத்தருக்கு இந்த மந்திரமான இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிய வரும், சரிங்களா? அப்போ இந்த ஜாதியை பற்றி சொன்னாங்க, மதத்தை பற்றி சொல்கிறாங்க, கேட்டகரி பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே அது பாட்டுக்கு ஒரு யூனியன் மாதிரி அது பாட்டுக்கு அது போகட்டும். அதை எடுத்துட்டு அதை கையில் வச்சுக்கிட்டு அதுதான் நாம அதுதான் நாமன்னு நீங்கள் அதில் வந்து உங்களுடைய முகத்தை பார்க்காதீங்க. அது வந்து கலங்கிய குட்டை மாதிரி, புரியுதுங்களா? அது ரொம்ப மோசமான குட்டை மாதிரி. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னு சொன்னால், இப்போ ரொம்ப ஜாதி ரொம்ப மதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இறுக்கி தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேக்கில் போய் பார்ப்போமா? யாராவது ஒருத்தர் தன்னுடைய கணவனுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக்க முடியலனோ, அல்லது தன்னுடைய கணவனுடைய சொல்ல கேட்காம எல்லாத்து வீட்டுகள்லையும் இருக்கிற சில தவறுகள்லாம் இப்போ எத்தனையோ கேட்குறீங்களா, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சப்போஸ் ஒரு உயர்ந்த குலத்த பெண்ணுக்கு தாழ்ந்த குலத்தை ஒருத்தனுடைய வித்தாக இருந்திருந்தா, அதே மாதிரி ஒரு தாழ்ந்த குலத்து பொண்ணுக்கு ஒரு உயர்ந்த குலத்தோட வித்தா அங்கே உள்ளே இருந்திருந்தா, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கூட தவறான பழக்க வழக்கத்தின் மூலம் கரு உருவாகி அவங்க பரம்பரைங்கிற பேர்ல எல்லாம் வந்திருந்தா, இது எல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு மனசு ஒத்துக்காது. சரியா? சும்மா இவங்க ஜாதியை பிடிச்சிட்டு பண்ணுறோம், ஜாதியை பிடிச்சிட்டு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னா, தப்பு செய்கிற பொண்ணோ ஆணோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு தப்பு செய்திருந்தாலும் அவன் அந்த ஜாதியை சார்ந்தவனாகவும் இருக்க முடியாது, அந்த மதத்தை சார்ந்தவனாகவும் இருக்க முடியாது. இதை முதல்ல அவங்க ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது வந்து கேட்குற கஷ்டமாக தான் இருக்கும், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே உத்தமின்னு நினைக்கிறீங்களா? இல்லை எல்லாருமே உத்தமன்னு நினைக்கிறீங்களா? யாருமே யாரு கூடயும் போய் பழகலைன்னு நினைக்கிறீங்களா? பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுத்து பாருங்கள். அதுக்கு தாங்க வரலாறு படிக்கணும். வரலாறு படிச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த என்ன சொல்கிற சில விஷயங்களுக்கெல்லாம் ஓ இப்படியெல்லாம் நடந்தது தான் அந்த வம்சத்தினுடைய வழிகளா அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை நீங்களே ஒரு சில நேரம் வெறுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அதே சமயம் உங்களை நீங்கள் உயர்வாக நினச்சிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதான் படிச்சிங்கன்னா தான், அதாவது படித்து படிப்போடு சார்ந்த பகுத்தறிவு உங்களை நிறைய விஷயங்கள்லேருந்து மாற்றத்துக்கு கொண்டு வரும். சரி, இதெல்லாம் தப்பாலாம் போயிருக்க மாட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் பேசாதீங்கன்னு என்னை கேவலமாக கூட கழுவி ஊற்றுங்க. சரியா? வேறு வழியே இல்லை, அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது யாரோ ஒருத்தர் இது ஸ்பான்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னு நீங்கள் போய் பார்த்து யாருன்னு தெரிஞ்சு பேச முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, நீங்களே ஜாதி மதம்னு கொடி பிடிச்சிட்டு இப்போ இருக்கிறீங்கள, கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் டியூப் பேபியோட ரொம்ப நெருக்கமாக வந்த ஆண்டுகள்லாம் வந்து எத்தனை வருஷம்னு சொன்னாக்கா 28 வருஷம் பக்கம் ஆச்சு. சரிங்களா? 28 வருஷத்துக்கு மேலாச்சு. இது ரொம்ப இந்த ஃபார்ம் டொனேஷன் கொடுக்கறது, அதாவது இந்த உயிரணு கொடுக்கறது, இவங்க அப்பா அம்மா, அதாவது இப்போ புருஷன் பொண்டாட்டின்னு ரெண்டு பேரும் சம்மதிச்சு சரிங்க எங்களுக்கு ஒரு குழந்தை ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டவங்களாம் இருக்கிறாங்க. 28 வருஷத்தில் நீங்கள் வளர்ந்து வாய் பேசுகிறவங்களா இருந்தால், நீங்களே அந்த டொனேஷன் கொடுத்த அந்த வித்தாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? அப்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், நாம் எப்படி பிறக்கணுங்கிறது ஆண்டவன் ஒருத்தந்தான் டிசைட் பண்ண முடியும்.
சரியா? இதுக்கிடையில வந்து நிறைய விஷயங்கள் எனக்கே புரியறதுக்கு பல ஆண்டு காலம் எடுத்துக்கிச்சு, சில விஷயங்களை ப்ராக்டிக்கலாக கொண்டு வர்றதுக்கு. அப்போது நீங்கள் இந்த ஜாதியை பிடிச்சிக்கிட்டே மதத்தை பிடிச்சிக்கிட்டே இந்த ஜாதியை சார்ந்தவங்க தான் இந்த மாலையை போடணும், இந்த ஜாதியை சார்ந்தவங்க தான் இந்த இது போடணும் அப்படிங்கிறதுலையெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறது, எதுவுமே காம்ப்ரமைஸே பண்ணிக்க முடியாது. எல்லாமும் கலந்துருச்சு. எல்லாமும் எப்போவோ பலாபலன்கள் எல்லாம் கலந்து தான் பிறவிகள் அடுத்தடுத்து வருது. உங்களுக்கு இல்லை நீங்கள் அதுக்கெல்லாம் சாட்சி இந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியுமா பிடிக்க முடியுமான்னு உங்களுக்கு எத்தனை வேணும்? மகாபாரதத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. அல்லது என்ன சொல்கிறது, அடுத்தடுத்து மகாபாரதத்துக்குள்ளேயே உள்ளே பூந்துட்டோம்னா மறுபடி வெளியே வர்றதுக்குள்ளே பல பிரச்சனைகளை தாண்டி தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா இங்கே இருக்கிற ஒரு பாதுகாப்பு நிலைகளாகட்டும், சாமி அப்படின்னு சொல்லி சொன்னால் தன்னையே தூக்கி கொடுக்குற பெண்கள் கூட இருந்திருக்காங்க. சிவனுடைய வரலாறுகளை சில இதுகளெல்லாம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கறி கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, தன்னையே கேட்டாங்க, அதுக்கு பதிலாக குழந்தையா மாறினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் எத்தனை விஷயத்துக்கு நீங்கள் சாட்சியாக போய் நீங்கள் அங்கே உட்காந்துட்டு இருந்துட்டு வந்தீங்கன்னு தெரியுமா? தெரியாது. அதனால் ரொம்ப பெரிய விஷயங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு வரக்கூடாது. ஏன்னா அது இன்னும் பூதாகரமான விஷயங்களை கிளப்பி விட்டுரும். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் நம்ம இப்போ மனுஷனாக பிறந்திருக்கோம், இனி நம்மளுக்கு கல்வி தகுதி ஒன்று வேணும், கல்வி தகுதியிலேருந்து உயர்வு தகுதி வேணும், உயர்வு தகுதியிலிருந்து அடுத்தடுத்து எல்லாத்தினுடைய வாழ்வாதாரங்களையும் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செய்யணும், அல்லது நம்மளுடைய வாழ்வாதாரம் என்னவோ அதை சமநிலையாக பார்க்கணும். எல்லாத்துக்கும் எல்லா வகையிலும் இன்புறக்கூடிய ஒரு வாழ்க்கையும் ஒரு விஷயத்தையும் நம்ம பரிசளிக்கணும். அதே மாதிரி உடல் தகுதி என்றைக்குமே நீங்கள் என்ன ஜாதி பேசுங்க, மதம் பேசுங்க, எல்லாம் பேசுங்க, உங்களுக்கு அப்படியே உடம்பு நல்லாலாம் போயிடுச்சுன்னா எங்கேயோ ஒரு பக்கம் சொணங்கி போய் உட்காந்துருவீங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் குப்பை தான் வாய் வீச்சு பெருசாக பேசிட்டு வந்துட்டீங்க, திடீர்னு உங்களுக்கு கை கால் வராமல் போச்சு. பேண்ட கையையும் கழுவ முடியாது, கழுவுற கையின்னு நினச்சி திங்கவும் முடியாது. எந்த கை விளங்காமல் போயிடுச்சு, எந்த கால் விளங்காமல் போயிடுச்சுன்னு உங்களால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் மனுஷனை மனுஷனாக மதித்து உயிர்களை முதல்ல பாதுகாத்துருங்க. நம்ம இயற்கை சூழ்ந்த உயிர்களை காப்பாற்றுறக்கே வேலை நிறையா கடமை இருக்குது. நீங்கள் அதுகளையெல்லாம் பாருங்கள். ரெண்டாவது, இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு ஜாதி மதம் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் எத்தனையோ உயிர்களை வந்து கொல்றதோ பிடிக்கிறதோ, அதனால நீங்கள் எதையும் நாட்ட முடியாது, எந்த நிலைநாட்டுதலுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ, அதனால தான் இந்த மாதிரி பிஹேவியர்லாம் பண்ணுறீங்கிறத முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நல்ல மனிதனுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வராது. மனித இயல்புலேயே சாந்தம்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி மனுஷனுக்கு வேறு எதுவும் பெருசாக இது பண்ணல. ஆனால் அவனாக ஏதாவது ஒன்று கிடைக்கல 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 கிடைக்கல, எனக்கு தேவையான இடத்துல இது கிடைக்கல அது கிடைக்கல, எதையோ தொலைச்சிக்கிட்டு திரியிற மாதிரி திரிஞ்சு நிறைய சண்டைகளை உற்பத்தி பண்ணுறான். இங்கேருந்து அங்கே பகை உற்பத்தி பண்ணுறான். இதனால் இருக்குமோ அதனால் இருக்குமோன்னு அவனை சார்ந்த ஒரு மதிய ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளேயே இவனுக்கு வசதி இருக்குது, வசதி இல்லை, இவனையெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆயிரம் விஷயங்கள் வைக்கிறோம். முதல்ல நம்ம தெளிவாகுவோம், அதுக்கப்புறம் மற்றதை பற்றி எதாக இருந்தாலும் பேசுவோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.